Jayalalitha மரணத்தில் தனக்கும் சந்தேகம் இருப்பதாக உயர்நீதிமன்ற நீதிபதி வைத்தியநாதன் கூறியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஜெயலலிதா மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் ஜோன்ஸ் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கு இன்று நீதிபதிகள் வைத்தியநாதன், பார்த்திபன் ஆகியோர் அடங்கிய பெஞ்ச் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஜெயலலிதா மரணம் தொடர்பாக தனக்கும் சந்தேகம் இருப்பதாகவும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நாட்களில் முதல்வரின் புகைப்படத்தை வெளியிடவில்லை என்றும் முதல்வரை பார்க்க அவரது உறவினர்கள் அனுமதிக்கப்படவில்லை என்றும் நீதிபதி தனது சந்தேகங்களை தெரிவித்தார். மேலும் இவ்வழக்கை தான் தொடர்ந்து விசாரித்தால் மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் உடலை தோண்டி எடுத்து மறு பிரேத பரிசோதனை செய்ய உத்தரவிடுவேன் என்றும் கூறினார். வழக்கை ஜனவரி ஒன்பதாம் தேதி ஒத்திவைத்த நீதிபதி அரசுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டார். ஜனவரி ஒன்பதாம் தேதி இந்த வழக்கு தலைமை நீதிபதி அடங்கிய பெஞ்ச் முன் விசாரணைக்கு வருகிறது. இந்த நீதிபதியை போன்றே அவர்களும் மரணம் தொடர்பாக சந்தேகம் தெரிவித்தால் ஜெயலலிதா உடல் தோண்டி எடுக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. பொதுமக்கள் மத்தியில் ஜெயலலிதாவின் மரணம் தொடர்பாக பல்வேறு கேள்விகள் நிலவி வரும் நிலையில் உயர்நீதிமன்ற நீதிபதியின் கருத்து அவற்றை பிரதிபலிப்பதாக அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.